ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இஸ்ரேலுடைய பேருந்து நிலையங்கள்ல அடுத்தடுத்து குண்டுவெடிப்புகள் நடந்திருக்குது. அதற்கு பின்புலமாக காரணமா இருப்பது இஸ்ரேல் போட்டுட்டு இருக்கக்கூடிய சில சட்டங்கள் தான். இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா இப்போது இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாட்களாகவே வந்து காசா மக்கள் அனைவரையுமே என்ன பண்றாங்க, எத்தியோப்பியாவுக்கு லிபியாவுக்கு இங்கெல்லாம் அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதற்கு அந்த நாடுகளும் வந்து வேற வழி இல்லாம இந்தோனேஷியாவாகட்டும் அதே மாதிரி வந்து எத்தியோப்பியா ஆகட்டும் அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேம் கட்டக்கூடிய திட்டம் போயிட்டு இருக்கு. அதுக்கு உதவுற ஆள் இல்லாம இருக்காங்க. அதை நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து காசா மக்களை அங்க அனுப்புறதுக்கு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களும் வந்து மறைமுகமா சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா அதுக்கு அவங்களும் சம்மதம் தெரிவிச்சதாக ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே இருக்கு. அதனுடைய எதிர்ப்பாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள வந்து குண்டு வெடிப்புலாம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா காசா மக்களுக்கு சமாதானம் தரோம், போரை நிறுத்துறோம்னு சொன்னாலும் சமாதானத்துக்கே வழி இல்லாம தான் போயிட்டு இருக்கு. இப்ப இஸ்ரேல் வந்து முழுசா வந்து ஒரு குவாண்டனாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறையை வந்து கட்டணும்னு தான் ஆசைப்படுறாங்க. குவாண்டனாமா அப்படின்றாவே நமக்கு வந்து அமெரிக்கா தான் ஞாபகம் வரும். அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஈராக்லயும் ஆப்கானிஸ்தான்லயும் இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போய் அந்த குவாண்டனாமா சிறையில போட்டு அடைச்சு வச்சாங்க. அதுல யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்க்கும்போது ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு தேவையான அனைவரையுமே அந்த சிறைக்குள்ள வச்சிருந்தாங்க. ஒரு டாக்டர் ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு தேவையா இருப்பாங்க. ஒரு ஆசிரியர், அரசியல் தலைவர்கள், யாரெல்லாம் வந்து விஞ்ஞானிகளா இருந்தாங்களோ, அதாவது கற்று அறிந்து ஒரு நாட்டுக்கு உழைத்த மக்கள் அனைவரையுமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கூண்டோட புடிச்சு கொண்டு போய் அந்த ஜெயில போட்டிருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னைக்குமே வந்து ஆப்கானிஸ்தான் ஈராக்லாம் வந்து உருப்படவே கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அமெரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த ஒரு வேலையை வந்து செஞ்சிருந்தாங்க. அப்ப செஞ்சிருந்தப்ப அது ரொம்பவே வந்து பேசுபொருளாக மாறிடுச்சு. குவாண்டனாமா அப்படிங்கிறது இந்த உலகத்துடைய நரகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டுச்சு. அங்க வந்து கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாம மக்களை வந்து இருட்டிலேயே வச்சிருப்பாங்க, கண்ணெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க, கை காலெல்லாம் விலங்கு போட்டு வச்சிருப்பாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பண்ணாத சித்திரவாதிகள்லாம் இல்லைங்கிற அளவுக்கு சித்திரவதைகளை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த மக்கள் மேல பண்ணியிருந்தாங்க. அதனால உலகத்துடைய மோசமான ஒரு சிறைன்னா அது குவாண்டனாமான்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சிறையை தான் இப்ப ரஃபால கட்ட வந்து விருப்பப்பட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேல். சமாதானம் கொடுக்குறவங்க வந்து இந்த மாதிரி சிறையெல்லாம் கட்ட மாட்டாங்க. ஆனா ரஃபால என்ன பண்ணுன்னா சிறையை கட்டி அதுல முதல்ல ஆறரை லட்சம் மக்களை வந்து உள்ள போடணும். அந்த ஆறரை லட்சம் மக்கள் வேற யாரும் இல்லை, அவங்க யாரெல்லாம் மருத்துவர்களாக அங்க இருக்கிறாங்களோ, அரசியல்ல இருக்கிறாங்களோ, ஆசிரியர்களாக இருக்கிறாங்களோ, அவங்க எத்தனை பேர்த்தையும் கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க, முதல் கட்டமாக ஆறரை லட்சம் பேர்த்த உள்ள போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க என்ன பண்ணுவோம், மற்ற மக்களையும் அதை நோக்கி தள்ளுவோம். ஆனா முதல் கட்டமா அதை போட்ட உடனே நாங்க நாற்பது சதவீதம் காசாவை இஸ்ரேலாக அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது ஒரு பெரும் எதிர்ப்பை வந்து கொண்டு வந்திருக்கு. இருந்தாலும் இந்த சவுதி போன்ற நாடுகள்லாம் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு சிறை மட்டும் கட்டப்பட்டா நாற்பது சதவீத காசா, இப்ப எவ்வளவு காசா இருக்கோ அதுல கிட்டத்தட்ட பாதி காசாவை என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேலா வந்து அறிவிச்சுப்பாங்க. இஸ்ரேலோட சேர்த்திட்டு அங்க இருக்கக்கூடிய இடத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய யூதர் மக்களை கொண்டு வந்து குடி வச்சிருவாங்க. இப்படிதான் வந்து வெஸ்ட் பேங்க்ல எல்லாம் வந்து செட்டிலர்ஸை குடி வச்சாங்க. அந்த மாதிரி தான் வந்து பண்ண போறாங்க. ஆனா இதை சொல்லி ஒரு வாரம் ஆச்சு இந்த அறிவிப்பை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இஸ்ரேல் போறாங்க. ஆனா யாருமே அரபு நாடுகள்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதே வந்து எஜிப்டுக்கு வந்து பார்த்தா காசா மக்களை தள்ளுறாங்க, ஜோர்டானுக்கு வந்து காசா மக்களை தள்ளுறாங்கன்னா மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்க வராங்க. ஆனா இதே எத்தியோப்பியாவுக்கு தள்ளுறாங்க, லிபியாவுக்கு தள்ளுறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை. இப்ப வந்து பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா மௌனம் ஆயிட்டாங்க. இந்த வாரம் முழுவதுமே சவுதி வந்து அந்த பக்கம்லாம் தள்ளக்கூடாது மக்களை அப்படின்னு சொல்றதும் இல்லை, அதே மாதிரி ஜெயிலெலாம் கட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லலை. அதே மாதிரி அந்த காசாவுடைய நாற்பது சதவீத இடத்த வந்து இஸ்ரேலா அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. ஒட்டுமொத்தமா இதுவரையும் கண்டனம் மட்டும் தெரிவிச்சுட்டு இருந்தவங்க இந்த தடவை அந்த கண்டனத்தையுமே வந்து தெரிவிக்காம இருக்கிறாங்க. அங்க காசா மக்களுக்கு கேட்கறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னே நாதி இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. அத்தனைக்கும் இன்னைக்கு உலகம் எல்லாருமே வந்து காசால நடக்கக்கூடிய விஷயத்த தெரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. எப்பயோ நடந்த காலம் மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் வரை எல்லாருக்கும் தெரியும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற வரை நியூஸை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவ்வளோ தெரிஞ்சும் எல்லா அமைப்புகளும் பேசுறாங்க. யூரோப்பிய யூனியன்லாம் வந்து பேசுற மாதிரி வாய் திறந்தாங்க. இருந்தாலும் இதை பத்திலாம் அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. மொத்தத்துல காசாவுக்கு என்ன நடந்தாலும் சரி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லாம இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா குண்டு வெடிப்புகள் இஸ்ரேலுக்குள்ள நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குண்டு வெடிப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு மூணு தடவைலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த ஆறு மாசத்துலயே நடத்தப்பட்டிருக்கு. அப்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார் நடத்துனாங்கன்னு பிடிச்சி விசாரிக்கும் போது வெஸ்ட் பேங்கை சேர்ந்த யாரோ வந்து தான் வந்து அதை நடத்தியிருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிவிப்புகள்லாம் வரும்போதோ அதை தட்டி கேட்க முடியாத அங்க இருக்கக்கூடிய குழுக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடைசிக்கு நம்ம இந்த மாதிரியாவது எதிர்ப்பை தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் அந்த கண்ணோட்டத்தோடு தான் வந்து விசாரிக்கிறாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய பஸ்ஸுகள் வெடிக்க ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு மூணு பஸ் எல்லாம் அடுத்தடுத்து வந்து குண்டு வெடிப்புல வெடிச்சிருக்கு. அதுல வந்து ஒருத்தர் வந்து காயத்தோட வந்து கீழே விழுந்ததாகவும் மற்றபடி வந்து உயிரிழப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. பொதுவா இஸ்ரேல் வந்து உயிரிழப்புகளை சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வெடிச்சதுக்கு பிறகு அடுத்தடுத்து வெடிக்கும் போது அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிருக்காங்க. மக்களை எல்லாம் அப்புறப்படுத்தி அந்த இடத்த வந்து ஃபுல்லாவே என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா பஸ்ஸு போகக்கூடியது வரக்கூடியது எல்லாத்தையும் செக் பண்ணி வேற எதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னு பார்த்துட்டு அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்புறப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு அந்த குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது இஸ்ரேலுக்குள்ள ஒரு பதற்றத்தை வந்து பெருசாவே ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா வந்து வான் தாக்குதல் வேற, அது வருதுன்னா கூட சைரன் ஒலிக்கும். இதே குண்டு தாக்குதல்லாம் வந்து குண்டு வெடிப்பெல்லாம் பண்றாங்கன்னா நமக்கு வந்து முன்னறிவிப்பே இல்லாம நடக்குமேன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பீதியில இருந்துட்டு இருக்காங்க.
அது வந்து யாருன்னு சொல்லிட்டு இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனா இஸ்ரேல் வந்து அது வெஸ்ட் பேங்க்ல இருந்து வந்தவங்க தான் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கக்கூடிய கண்ணோட்டத்தோடயே பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்த போது கூட வந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமா நீங்க காசால செய்யக்கூடிய அராஜகத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய விதமாகத்தான் நாங்க இந்த ஒரு தாக்குதலை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டுலாம் வந்து ஒரு சிலர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள போனவங்க தான், இன்னும் வெளியே வரவே கிடையாது. அதே போல வந்து ட்ரக்குகள்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கரெக்டா இஸ்ரேல் ராணுவம் வந்து இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதியில ட்ரக்குகளை ஓட்டி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தற்கொலை தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. தற்கொலை தாக்குதல்னா போலீஸ் கையில மாட்ட மாட்டாங்க. ஆனா வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்களும் இறந்துருவாங்க, அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் இறந்துரும். அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா தற்கொலை தாக்குதல் பண்ணி பத்து பேர்லாம் இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க ஒரே இடத்துல இறந்துருந்தாங்க. அதுல வந்து பார்க்கும்போது வெஸ்ட் பேங்கை சேர்ந்த ஒரே நபர் தான் அவர், ஒரு வந்து ட்ரக் டிரைவர் தான். ஒரு ட்ரக் எடுத்துட்டு வந்து ஒட்டுக்கா வந்து பத்து பேர்த்தெல்லாம் வந்து கொன்னு அவங்களுடைய எதிர்ப்பை காமிச்சிருந்தாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு எதிர்ப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா காசால வந்து சிறை கட்டுறோம்னு சொல்லியிருக்கோம், அதுக்கப்புறம் எத்தியோப்பியாவுக்கு வந்து அனுப்புறோம்னு சொல்லியிருக்கோம். இதனால ஒரு எதிர்ப்பை காட்டுறதுக்கான தாக்குதலாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கண்ணோட்டத்தோட வந்து இப்ப இஸ்ரேல் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் காசால நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு காரணத்துக்கான ஒரு தாக்குதலாக தான் இஸ்ரேலில் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலில் வந்து தீவிரவாத தாக்குதல் பண்றதுக்கெல்லாம் எந்த ஒரு குரூப்பும் இல்லை. இதே ஈரான்ல ஈராக்ல ஏதாவது நடந்தா அங்க தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. காரணம் என்னன்னா அமெரிக்கா அங்க வந்து வளர்த்தி வச்சிருக்காங்க, இஸ்ரேலுக்குள்ள வேற யாரும் வளர்த்தி வைக்கல. அதனால வந்து தீவிரவாத தாக்குதல்லாம் வந்து இஸ்ரேலுக்குள்ள சான்சஸ் வந்து கம்மி. அது இன்னைக்கு கொஞ்சம் வந்து பதற்றத்தை வந்து அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.